அந்த காலை 5 மணி AM final synchronization என்ற வார்த்தை திரையில் மின்மினித்தபோது அருள் நிமிடம்கூட மூச்சு விடவில்லை. அவனது மனதில் ஒரே எண்ணம். இது ஒரு முடிவா அல்லது ஒரு ஆரம்பமா? அவன் சாதனத்திற்கருகே சென்றான். அதில் இருந்து மெதுவாக அந்த குரல் ஒலித்தது. அருளே, நீ தயாரா? அவன் குளிர்ந்த குரலில் சொன்னான். நீ யார்னு தெரிந்துகொள்ள. அந்த குரல் சிரித்தது. நீ ஏற்கனவே தெரிந்திருக்கிறே. ஆனால் அதை ஏற்க மறுக்குறே. திரையில் ஒரு புதிய காட்சி தோன்றியது. அவன் தன்னையே பார்த்தான். அவனது முகம், அவனது நடைகள், ஆனால் அந்த காட்சி ஒரு கண்ணாடி பிரதிபலிப்பு போல இருந்தது. அவன் மெதுவாகச் சொன்னான். இது நான் அல்ல. அந்த குரல் பதிலளித்தது. இது நீயே, ஆனால் உன்னுள் மறைந்தவன். அவன் தலையை அசைத்தான். நான் பைத்தியமா ஆகிட்டேனா? பைத்தியம் அல்ல, உண்மை. உன் குரல் இரண்டு பாகங்களாக பிரிந்தது. ஒன்று உயிரோட, இன்னொன்று நிழலாக. நான் அந்த நிழல். அவன் கண்களில் கோபம் மின்னியது. நிழலா இருந்தாலும் நீ என்னை கட்டுப்படுத்த முடியாது. அந்த குரல் திடீரென்று கூடியது. நான் உன்னால் உருவாக்கப்பட்டவன், அருளே. நான் உன் குற்ற உணர்ச்சியும், உன் பயமும், உன் மனசாட்சியும். என்னை மறுக்குறதுன்னா, நீ உன்னை மறுக்குறது. அவன் கத்தினான். நான் கொலைகாரன் அல்ல. அந்த குரல் குளிர்ந்தது. அப்படியானால், அந்த இரவில் சுவாதி எப்படி இறந்தாள்? அவன் அமைதியாகிப் போனான். சில வினாடிகள் நிசப்தம். பின் அவன் மெதுவாகச் சொன்னான். அவள் என்மீது நம்பிக்கை வைத்திருந்தாள். ஆனால் நான் அவளை காப்பாற்ற முடியல. அது என் தவறு. அந்த குரல் மெதுவாகச் சொன்னது. அதை ஏற்றுக்கொண்டதால் தான் நீ இன்னும் மனிதன். ஆனால் அதே உணர்ச்சி என்னை உருவாக்கியது. அவன் சுவாசமெடுத்தான். அப்படியானால், இப்போ நீ என்ன செய்யப் போகுற? நீ என்னை ஒப்புக்கொள். என்னை உன்னுள் திரும்பவிடு. அப்போதுதான் சமநிலை வரும். அவன் சிரித்தான். அதனால் நீயே அழியும். அந்த குரல் மென்மையாகச் சொன்னது. ஆம், ஆனால் அதுதான் உண்மையின் முகம். அவன் சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். பின் சொன்னான். நீ என்னை ஒருபோதும் முழுமையாக அடைய முடியாது. அந்த குரல் கடைசியாகச் சொன்னது. நான் உன் நிழல், அருளே. ஒளி இருக்கும் வரை, நிழல் மறையாது. திரை மெதுவாக கருமையாகியது. அவனது முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. ஆனால் அந்த புன்னகை கண்ணாடியின் மறுபுறத்தில் இன்னும் உயிரோடு இருந்தது.